ஒரு அதிர்ச்சியான தகவலை தெரிவித்து தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து பாட்டாளி சொந்தங்களையும் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டார். இந்த 45 ஆண்டு காலமாக எங்களை வழிநடத்தியவர் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள். அதோடு மட்டுமின்றி எங்களுடைய முன்னோர்கள், இது இந்த கட்சியை பொறுத்தவரையும் இதற்கு முன்னாடி எங்களுடைய அண்ணன் அதுபோல ஒரு குடும்ப கட்சியாக இந்த கட்சியை வளர்த்தவர் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆனாலும் அவர்தான் எங்களுக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களையெல்லாம் வழிநடத்துவதற்கு இனி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் உங்களை வழிநடத்துவார் என்று கையை காமித்தவரும் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள்தான். அதன் பிறகு இளைஞர்கள் மற்றும் அடிமட்ட தொண்டன் வரை எங்களுடைய மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர் வழியிலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் ஐயாவின் அறிவுரைப்படி. இந்த ஒரு சூழ்நிலையிலே 2022 26 தேர்தல் இலக்கு என்றும் அந்த இலக்கிலே இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற முயற்சியிலும் ஐயா அவர்கள் அறிவுரைப்படியும் எங்கள் அண்ணன் அவர்கள் மிக சிறப்பாக எங்களை எல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த கட்சி இன்னும் பல ஆண்டுகள் இன்னும் சிறப்பாக இந்த கட்சி ஆட்சியை தமிழகத்தில் அமைக்க வேண்டும், பலமாகவும் இருக்க வேண்டும் என்றால் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் தங்களுடைய இந்த அறிக்கையை மறுபரிசீலனை செய்து எங்கள் குடும்பமாக நாம் அனைவரும் ஒன்றாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில எங்கள் குடும்பத்தின் அங்கமாகிய எங்கள் மருத்துவர் ஐயா, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டுக்கின்ற எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற எங்கள் அண்ணனை அவர்தான் எங்களுக்கு அண்ணன் என்று அறிமுகப்படுத்தினார். அப்படிப்பட்ட அவரை அவர் கண்டிப்பாக மறுபரிசீலனை செய்து அவர் தலைமையிலே நாங்கள் பயணிக்க வேண்டும் என்பதை அவர் உறுதிப்படுத்த வேண்டும் என்று அவர் பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம்.
மற்ற மாவட்ட தலைவர் செயலாளர்களுடைய ஆதரவு அன்புமணி ஐயாவுக்கு இருக்கா?
கண்டிப்பா இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து குறிப்பா எங்க ஐயா கை காட்டிட்டார் முதல்லயே, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் தலைவர் என்று அவர்தான் சொன்னார். அதனால வந்து எல்லாருமே அவரு கூட பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்ப நடைபெற உள்ள இந்த மாநாடு மிக சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு எங்க ஐயா சொன்னாரு. ஐயாவே தான் வந்து அந்த குழுவுக்கு தலைவராக எங்கள் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸை நியமித்தார். அவர் மிக சிறப்பாக ஒரு திட்டங்களை போட்டு அந்த பணிகளை முடுக்கிவிட்டு இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா கட்சிக்காரர்களும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு கட்சி பணிகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது எங்கள் ஐயாவே பாராட்டி இருக்கின்றார். ஆனால் ஏன் இந்த முடிவு என்பது எங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கிறது. குடும்ப பிரச்சனைகள்லாம் வந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்து போயிடும். எங்கள் மருத்துவர் ஐயா எதனால் இதை சொன்னார்ன்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக எங்கள் மருத்துவர்